வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி ஒன்பது கிரகங்கள், பன்னிரெண்டு கட்டம், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமா இல்லை லக்னம் முக்கியமா அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க.
கும்பராசி கும்ப லக்னம். பொதுவாகவே ஒரே ராசி ஒரே லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க எல்லாத்துலேயுமே கொஞ்சம் ஸ்டடியாக இருக்கக்கூடியவங்க. இவங்களுக்குள்ள அவ்வளோ சீக்கிரம் சலனத்தன்மை அப்படிங்கிறது ஏற்படாது. எதாக இருந்தாலும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. நல்ல மனோபலம் மிக்கவங்களாக இருப்பாங்க. எதையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு உண்டு. அதே போல் புத்தி சாதுரியம் மிக்கவங்களாகவும் இருப்பாங்க. சுயசார்பு சிந்தனைகள் அவங்களுக்கு அதிகம். தன்னைத்தானே உயர்த்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு கீதை சொல்லும். கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் ஒரே ராசி ஒரே லக்னத்தில் இருக்கவங்க எப்போவுமே தன்னை வந்து எக்காரணம் கொண்டு விட்டு கொடுக்காதவங்களாகவே இருப்பாங்க. எந்த ஒரு சூழ்நிலையுமே தன்னை மேம்படுத்தி கொள்ளவே அவங்க தயாராக இருப்பாங்க. எவ்வளோதான் அடிபட்டாலும் எவ்வளோதான் கீழே விழுந்தாலும் மீண்டு எழக்கூடிய அந்த மனோ தைரியம் பக்குவம் அப்படிங்கிறது அவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். ஆனால் இந்த ஒரே ராசி ஒரே லக்னம் அப்படிங்கிறது ஒரு காயின் மாதிரி தான். காயினுக்கு ரெண்டு பக்கமும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சைடில் பாசிட்டிவ் அப்படிங்கிற விஷயங்கள் இருந்தால் கண்டிப்பாக இன்னொரு சைடில் நெகட்டிவ் அப்படிங்கிறது உங்களோட லைஃப்பில் இருந்தே தீரும். ஆனாலே நார்மலாக உங்களோட லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிறது நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நிறைந்ததாகவே இருக்கும். ஒரே நேர்கோட்டு பாதை அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கையில் இருக்காது. முடிவெடுக்கிறதுல ஸ்திரத்தன்மையாக இருப்பாங்க. கொண்ட முடிவில் எடுத்த முடிவுகளை அவங்க ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, அதில் பிரச்சனை கிடையாது. ஆனால் அவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது சீரான நிலைகள் இருக்காது. ஒரு பத்து வருஷம் நல்லா இருக்காங்க அப்படின்னா ஒரு பத்து வருஷங்கள் மோசமாகத்தான் இருக்கும். காரண காரியங்களே இருக்காது. ஏன் எதுக்குன்னு ஆராய்ச்சி பண்ணலாம் முடியவே முடியாது. அது அப்படித்தான் இருக்கும். காற்றுள்ள போது தூற்றிக்கொள் அப்படிங்கிற மாதிரி கிடைக்கிற வாய்ப்புகளை சரியான முறையில் அவங்க பயன்படுத்திக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் திரும்பவும் வாய்ப்பு கிடைக்கிற வரைக்கும் அமைதியாக இருந்து தான் காரியம் சாதிக்கணும். ஸோ அந்த மாதிரியான நிலைகள் தான் இந்த ஒரே ராசி ஒரே லக்னத்தில் இருக்கவங்களுக்கு எப்போவுமே அமையுது. மட்டும் இல்லாமல் இவங்களோட லைஃப்பை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயங்கள் காரியங்களுக்கும், அதாவது நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும், அதற்கு முழு பொறுப்பாளி இவங்க தான். இந்த தீதும் நன்றும் பிறத்தர வாரா அப்படிங்கிற பழமொழி இவங்களுக்கு முழுமையாக பொருந்தும். மற்றவங்களை குறை சொல்கிறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. மற்றவங்களை கம்பேர் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் இவங்களால் எதையுமே செய்ய முடியாது. ஸோ இயற்கையாகவே வந்து இவங்க தன்னை எப்படி மேம்படுத்திக் கொள்வது அப்படிங்கிற சிந்தனைகள் தான் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். மற்றவங்களை பற்றி அவ்வளோ சீக்கிரமாக அவங்க கவலைப்படக்கூடியவங்க அல்ல. பட் அதே விஷயங்கள் எப்படி ஒரு காயினுக்கு ரெண்டு சைடு இருக்குதோ அந்த மாதிரி இவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் காரியங்களை மற்றவங்களுடைய பார்வையிலிருந்து பார்க்கும்போது அது அப்படியே கொஞ்சம் ஊட்டாவாகத்தான் இவங்க சரியாக தான் செஞ்சிட்ருப்பாங்க. அவங்களுடைய விஷயங்கள் காரியங்கள் அவங்க சரியாக இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் வெளியே இருந்து பார்க்கக்கூடியவங்களுக்கு இவங்க ரொம்பவுமே செல்ஃப் மோட்டிவாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப பிடிவாதக்காரங்களாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சிலர்லாம் இவங்களை பார்த்து பேராசை கொண்டவங்க, பொறாமை கொண்டவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் யாரோ ஒருத்தர் இந்த மாதிரியான சொற்களை இவங்க மேலே உபயோகப்படுத்தவே செய்வாங்க. ஆனால் நிதர்சனத்தை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே அவங்க அப்படி இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் மற்றவங்களுடைய கோணத்திலிருந்து பார்க்கும்போது இவங்க அப்படித்தான் தெரிவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாக இருக்குது. அதனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் இப்படித்தான் இருக்கும் அப்படின்ற அந்த புரிந்துணர்வு தான் தேவைப்படுமே அல்லாமல் இதற்காக மற்றவங்களை கடிந்து கொள்வதோ அதை மற்றவங்களை வருத்தப்பட வைக்கக்கூடிய விஷயங்களோ எதுவுமே பிரயோஜனமாக இருக்க போகிறது கிடையாது. ஆனால் இவங்களோட லைஃப்பை பொறுத்த வரைக்கும் எல்லா நல்லது கெட்டதுக்கும் சுக துக்கங்களுக்கும் இவங்க தான் முழு பொறுப்பாளியாக எப்போவுமே இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதே இந்த கும்பராசி கும்ப லக்னம் அப்படின்னு வரும்போது இது இன்னும் கூடுதலாகவே வேலை செய்யும். ஆனால் நார்மலாகவே இவங்க வந்து ரொம்பவுமே எக்ஸ்ப்ரெசிவாக இருப்பாங்க. எல்லா இடங்கள்லையுமே தன்னை வந்து எப்போவுமே வெளிப்படுத்தி கொண்டே இருப்பாங்க. இவங்க எப்போவுமே பார்த்திங்கன்னா மற்றவங்க முன்னாடி தன் பெரிய ஆள் அப்படிங்கிறத காட்டிக்கொள்ள நினைக்கக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. தனக்கு எல்லாமே தெரியும், தன்னால் எல்லாமே முடியும் அப்படின்னு எப்போவுமே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்லேயே இருக்கக்கூடியவங்க. உங்கள் சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்க மாட்டாங்க. மற்றவங்களுடைய மன உணர்வு எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இவங்களுக்கு என்ன தோணுது, இவங்களுக்கு என்ன தெரியுது, இவங்களால் என்ன முடியுது அப்படிங்கிறத ஸ்பான்டனியஸாக வந்து இவங்க எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. வந்து பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் பாசிட்டிவாக இருந்தாலும் சுவாரஸ்யமாக இருந்தாலும் கூட காலநேர்களுக்கு ஏற்ப சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி மற்றவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள்னு வரும்போது கண்டிப்பாக அந்த கான்ட்ரவர்சிங்கிறது தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். அது ஒரு கட்டத்துக்கு மேலே மற்றவங்க எல்லாருமே இவங்களை கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கவும் ஆரம்பிச்சுக்குவாங்க. தேவைக்கு ஏற்ப இவங்ககிட்ட வருவாங்க, தேவை முடிஞ்சதுன்னா கிளம்பிடுவாங்க. இப்படி தான் பெரும்பாலான விஷயங்கள் இருக்கும். இந்த மாதிரி நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நூலளவு தான் வித்தியாசம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இவங்களோட லைஃப்லேயும் ஒரு சில விஷயங்கள் ஒரு சில நேரங்களில் ஒரு சின்ன மாற்றத்தால் பேர் ஆகாத பேர் வாங்கக்கூடிய நிலைகள் ஏற்படும். அதாவது இங்கே யதார்த்தமாக செய்ய போயிருப்பாங்க, அது அப்படியே இவங்களுக்கு ரிட்டர்ன் ஆகிருக்கும். அந்த மாதிரியான சூழ்நிலை இவங்க வந்து அடிக்கடி பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் இயற்கையாகவே நல்ல புத்தி சாதுரியம் மிக்கவங்களாக இருப்பாங்க, தொலைநோக்கு சிந்தனை படைத்தவங்களாக இருப்பாங்க. அடுத்தது என்ன அப்படிங்கிற இலக்கை நோக்கி ஓடக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்களை பொறுத்த வரைக்கும் சும்மா இருக்கிறது அப்படிங்கிறதே பிடிக்காது. எதையாவது ஒன்று எடுத்து போட்டு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அடுத்தது என்ன செய்யணும், அடுத்தது என்ன செய்யணும் அப்படிங்கிற யோசனைகளையும் இவங்க மூழ்கி இருப்பாங்க. அதே போல் நல்ல கற்பனை ஆற்றல் இவங்களுக்கு உண்டு. பழமையை காட்டிலும் புதுமையான விஷயங்களை நல்ல ஆர்வத்தை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. புதுசாக ஏதாவது வந்திருக்குது அப்படின்னா கண்மூடித்தனமாக அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு. அதில் இருக்க நல்லது கெட்டது என்ன, நமக்கு தேவையா தேவையில்லை அப்படிங்கிறத பற்றி கூட யோசிக்க மாட்டாங்க. ஜஸ்ட்டு பார்க்குறதுக்கு நல்லா இருக்கா ஓகே அப்படின்னு அக்செப்ட் பண்ணிப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சில பாசிட்டிவ்ஸ் இருந்தது அப்படின்னா அதே விஷயங்களும் சில நெகட்டிவ்ஸும் இருந்து தான் இருக்கும். இப்படி அதாவது எந்த சூழ்நிலையுமே வந்து இவங்க துவண்டு போகக்கூடியவங்க அல்ல அப்படிங்கிறது இவங்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய பாசிட்டிவ். இதே மற்றவங்களாக இருந்தால் இவங்க சூழ்நிலையில் காணாமே போயிருப்பாங்க, என்னாச்சு ஏதாச்சுன்னு அழுது புலம்பி மனசு கஷ்டப்பட்டு என்னென்னமோ ஆகியிருக்கும். ஆனால் இவங்க வந்து அதற்கெல்லாம் வந்து இடம் கொடுக்குறவங்க ரொம்பவுமே தைரியசாலிகள், தன்னம்பிக்கை உடையவங்களாக இருப்பாங்க. தன்னைத்தானே தேற்றிக் கொள்ளக்கூடிய திறன் அவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. பட் பிரச்சனை என்னென்னா இடம் காலம் சூழ்நிலைகளை அவங்க புரிஞ்சுக்கிறது இல்லை. எடுத்தவங்க ஊத்தன் பல விஷயங்களை அவங்க ஈடுபட ஆரம்பிச்சிடுவாங்க. ஜஸ்ட்டு மற்றவங்களை அட்ராக்ட் பண்ணால் மட்டும் போதும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லேயே அவங்க பெரும்பாலும் வேலை செய்கிறது. மாதிரியான சமாச்சாரங்கள் தான் அவங்களுக்கு கொஞ்சம் சங்கடத்தை ஏற்படுது. மற்றவங்க விஷயங்கள் காரியங்கள் அப்படின்னு வரும்பொழுது தான் சங்கம். பர்சனலாக பார்க்கும்போது அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் அவங்களுக்கு பெருசாக எந்த தொந்தரவும் கொடுக்கறது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு அவங்களே நண்பர்கள், அவங்களுக்கு அவங்களே பகைவர்கள். அதனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் தொந்தரவுகள் சங்கடங்கள் அப்படிங்கிறது வெளியிருந்து வரக்கூடியது அல்ல. பட் கான்ட்ரவர்சியான விஷயங்கள் அப்படிங்கிறது மற்றவங்களால தான் இவங்க ஏற்படுது. அந்த விஷயங்களை ஃபேஸ் பண்ணுறது தான் உங்களோட லைஃப்பில் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் அப்படிங்கிறது ஏற்படும். பட் ஜோதிட ரீதியாக இது எல்லாத்தையும் வந்து நான் இவங்களுக்கு நெகட்டிவ் அப்படின்னு சொல்ல மாட்டேன். இது வந்து இவங்களுக்கு உரித்தான ஒரு குணம். அதை வந்து சரியான முறையில் இவங்க பயன்படுத்த கற்றுக்கொண்டுட்டாங்க அப்படின்னா இவங்களுடைய நிலை இன்னும் சிறப்பாக இருக்கும். சரியான நேர காலங்களில் சரியான அணுகுமுறைகள் இல்லாத காரணத்தினால தான் இவங்களுக்கும் மற்றவர்களுக்கும் அல்லது உடன் இருப்பவங்களுக்கும் அந்த கான்ட்ரவர்சிஸுங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். மற்றபடி தனிப்பட்ட முறையில் உண்மையிலே இவங்க வந்து நல்ல கை தேர்ந்தவர்கள் தான், நல்ல புத்தி சாதுரியம் மிக்கவங்க தான். இவங்கள மாதிரி ஸ்பான்டேனியஸாக எந்த விஷயங்களையும் யோசித்து செயல்படுறதுக்கு ஆட்கள் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இவங்க போற்றத்தக்கவங்களாகவே இருக்காங்க. பேச்சாற்றல் உடையவங்க, பேச்சு திறமை மிக்கவங்க தான் இருப்பாங்க. பேச்சில் கலகலப்பு திறமை, நக்கல் நையாண்டி தன்மையும் அதிகம் இருக்கும். அதே போல் இவங்க வந்து கொஞ்சம் சொகுசு பிரியர்களாக இருப்பாங்க. இஷ்டப்பட்டதை மட்டுமே செய்யக்கூடியவங்க. உடல் வருத்தி மனம் வருத்தி எந்த ஒரு காரியத்திலும் இவங்க வந்து ஈடுபடுத்திக்க மாட்டாங்க. தனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு அப்படின்னா காரியத்தில் இறங்குவாங்க, இல்லைன்னா இறங்க மாட்டாங்க. அதனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த விடாமுயற்சி, கடினமான முயற்சி அப்படிங்கிறதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. பிடிச்சதுன்னா செய்வேன், பிடிக்கலன்னா செய்ய மாட்டேன், அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதே போல் தன்னை எப்போவுமே கம்ஃபர்ட்டாக வச்சுக்கணும், தன்னை எப்போவுமே மகிழ்ச்சியாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாடுபடக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அதாவது எதையாவது ஒன்று செஞ்சு தன்னை என்கேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. போல் ரொம்பவுமே அதிகப்படியான உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. ரொம்பவுமே சென்டிமெண்ட்டான ஆட்கள். இவங்களுக்கு வந்து உணர்வுபூர்வமான விஷயங்களில் அறியாமலே ஈடுபடக்கூடியவங்களாக இருப்பாங்க. சும்மா ஆறுதலாக நாலு வார்த்தை பேசிட்டா போதும், மற்றவங்களை ஈஸியாக நம்ப ஆரம்பிச்சிடுவாங்க. அதே போல் இந்த ஆசாபாசங்கள் அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்பவுமே அதிகம் அப்படின்னு சொல்லலாம். பட் பழமொழியே இருக்குது, ஆசையே அழிவுக்கு காரணம் அப்படிங்கிறது. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இவங்க கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கிறது நல்லது. பட் இருந்தாலும் இதெல்லாமே உடன் பிறந்த குணம் கூடவே இருக்கும், போகாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் என்ன தான் எடுத்து சொன்னாலும் இவங்களால் அதை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். பட் இது இவங்களுடைய இயல்பு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரியான உணர்வுபூர்வமான விஷயங்கள், சென்டிமெண்ட் விஷயங்கள்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியுது அப்படிங்கிற பட்சத்தில் அது உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். நார்மலாகவே இந்த கும்பராசி கும்ப லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க தன்னை எப்போவுமே கம்ஃபர்ட்டாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த ஆடம்பரமான பொருட்கள் சார்ந்த விஷயங்கள் எப்போவுமே ஆர்வம் காட்டக்கூடியவங்க. இந்த காசு பண சமாச்சாரங்கள், வீடு நிலபுலன்கள் சார்ந்த விஷயங்கள், அலங்கார பொருட்கள் அல்லது வீட்டில் உபயோகிக்கக்கூடிய இந்த ஆடம்பரமான பொருட்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் எப்போவுமே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கக்கூடியவங்க. அது சார்ந்த விஷயங்களுக்கு உழைப்பை கொடுக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை கூட தன்னை எப்போவுமே உயர்வாக காட்டிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருக்கிறதுனால இது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு எப்போவுமே இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது உண்டு. சுய ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகள் நல்லபடியாக இருக்கும் பட்சத்தில் நல்ல ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை வாழக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு உண்டு. கிரக அமைப்புகள் சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரியான விஷயங்கள் ஈடுபாடுகளை அவங்க காட்டுவாங்க. அது கிடைக்கவும் செய்யும். பட் இருந்தாலும் அதில் அவங்க திருப்தியாக இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறது கேள்விக்குறியாக இருக்கும். ஸோ ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகள் நிலைபட இதில் வந்து மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அண்ட் பொது விஷயங்கள் காரியங்களை இவங்க அளவான ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்க. ஆரம்பத்தில் சொன்னால் இவங்க எப்போவுமே தனக்கு முன்னுரிமை கொடுத்து செயல்படக்கூடியவங்க. தனக்கு மிஞ்சின பிறகு தான் தானமும் தர்மம் அப்படிங்கிற கான்செப்ட் இவங்ககிட்ட அதிகமாகவே வேலை செய்யும். அதனால் வெளி விஷயங்கள் காரியங்கள் பர்சனலாக அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது காட்டுறது கிடையாது. இன்னொரு வகையில் பார்த்தாலும் இவங்களை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் காரியங்கள் எல்லாமே இவங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். இவங்ககிட்ட நியாய தர்மம் நல்லது கெட்டது இதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய விஷயங்கள் அது எப்போவுமே சிறப்பாகத்தான் இருக்கும். ஆனால் அதுவே மற்றவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வரும்போது எப்போவுமே கான்ட்ரவர்சியாக இருக்கிறதுனால ஒரு கட்டத்துக்கு மேலே உங்களுக்கு வந்து வெளி விஷயங்கள் காரியங்களில் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். பட் இங்கே வந்து ஒரு வினோதமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒதுங்கி போனால் அது விரும்பி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க, நம்ம விரும்பி போனால் அது ஒதுங்கி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிலைகள் இந்த கும்பராசி கும்ப லக்னக்காரங்களுக்கு அதிகம் உண்டு. இப்போ இப்படி இருக்காங்களே, அதனால் யாரும் தேவையில்லை, நம்ம பாட்டுக்கு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கலாம் அப்படின்னு இவங்க நினைப்பாங்க. ஆனால் அப்பன்னு பார்த்தா நாலு பேர் இவங்களை தேடி தேடி வருவாங்க. சரி வர்றாங்களேன்னு ஏதாச்சும் ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுக்கலாம் சொல்லி செஞ்சு கொடுத்தோம்னா அதையவே ஆயிரத்தெட்டு நோட்டம் சொல்லிட்டு இவங்களை குறை சொல்லிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ இது ஏற்றுக்கிறதா இல்லை விட்டு விலகிறதா அப்படிங்கிறது எப்போவுமே ஒரு போராட்ட நிலையாகத்தான் இருக்கும். பட் இது வந்து இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படிங்கிற நிலைகள் தான்.
சூழ்நிலைகள் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து போய்க்கிறதுனால. பட் பர்சனலாக வந்து இவங்களுக்கு வெளி விஷயங்கள் காரியங்கள் அவ்வளோ ஈடுபாடுகள் அப்படிங்கிறது இருக்கிறது இல்லை. இருந்தாலும் கூட அது வந்து மனசலனத்தை தான் அதிகம் ஏற்படுத்துது. ஆன்மீக விஷயங்கள் காரியங்கள் ஈடுபாடுகள் சற்று குறைவாகவே இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தில் மூழ்கி இருக்கக்கூடிய நிலைகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு கிடையாது. ஆச்சார அனுஷ்டானங்கள் விருப்பமுடையவங்களாக இருப்பாங்க. ஸோ இந்த பரம்பரை வழியாக பின்பற்றக்கூடிய விஷயங்கள், பெரியோர்கள் சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க அப்படின்னு இந்த ஆன்மீக சமாச்சாரங்கள் ஈடுபடக்கூடியவங்களாக இருப்பாங்க. பர்சனலாக அவங்க வந்து இவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவு தான். ஆனால் இவங்க எல்லாரும் செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக இவங்க அந்த விஷயங்களை ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்படி ஆன்மீகம் தான் வாழ்க்கை, அதை தவிர வேறு ஒன்றும் கிடையாது, எல்லாமே மாயை அப்படின்னு சித்தாந்தம் பேசக்கூடியவங்களாக இவங்க இருக்கிறது இல்லை. இப்போ பிரயாண விஷயங்களை விருப்பமுடையவங்களாக இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் வெளி இடங்களுக்கு அடிக்கடி போய் வரணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இவங்களுக்கு அதிகம். அவங்க வந்து நேச்சராகவே ரொம்பவும் எக்ஸ்ப்ரெசிவாக இருக்கிறதுனால மற்றவங்க முன்னாடி தன்னை எப்படியாவது பெருமிதமாக காட்டிக்கணும், உயர்ந்த நிலைகளை காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நிறைய வெளியிடங்களுக்கு போய் புதிய புதிய அனுபவங்களை பெறக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. ஸோ அந்த வகையில் இந்த பிரயாண விஷயங்கள் கொஞ்சம் ஆர்வம் காட்டக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் சிறப்பான விஷயங்கள் பெற்றவங்க தான். பட் இவங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சொகுசு பிரியர் அப்படிங்கிறதுனால கடினமான விஷயங்களை ஈடுபடுறது கிடையாது. ஸ்மார்ட் work தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. புத்திசாதுரியத்தோடு செயல்படுறது தான் இவங்களுக்கு பிடிக்கும். பட் இவங்களுடைய காரியங்கள் எப்போவுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் விரயங்கள் செலவுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் இவங்க கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணும். சிலலாம் பார்த்திங்கன்னா பொருட்கள் கூட சரியாக ஹேண்டில் பண்ண முடியாது, கை தவறி கை தவறி போய்கிட்டே இருக்கும். எதுவும் தெரிஞ்சு பண்ணுறது கிடையாது, தெரியாமல் தான் நடக்கும். பட் இருந்தாலும் இந்த மாதிரியான தவறக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்குள்ளே அதிகமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக ஹேண்டில் பண்ண வேண்டியது அவசியமாக இருக்கும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் நார்மலாகவே உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக தான் இருக்குது. குடும்ப வாழ்க்கையில் சுமூகமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். குடும்பத்துக்குள்ளே எப்பவுமே ஒரு கலகலப்பான சூழ்நிலை இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்க, தன்னை எப்போவுமே எல்லாரும் நேசிக்கணும், ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற மனோநிலையில் இந்த குடும்ப விஷயங்கள் காரியங்களில் ஈடுபட்டு வருவாங்க. அந்த விஷயங்கள் பெரும்பாலும் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாகவே இருக்கும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு இயல்பான நிலைகளே நல்லபடியாக இருக்குது. பெற்றோர்களுடைய அரவணைப்பை முழுமையாக பெற்றவங்களாக இருப்பாங்க. குறிப்பாக அம்மாவினுடைய சப்போர்ட் இவங்களுக்கு எப்போவுமே முழுமையாக இருக்கும். தந்தை கூட இவங்க மேலே ஒரு நல்ல அன்பை பாராட்டக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. ஸோ இந்த பெற்றோர்களுடைய அரவணைப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் சாதகமாக கிடைச்சிட்டு தான் இருக்குது. பட் இங்கே ஒரு விஷயம் கவனிக்க வேண்டியது என்னென்னா, சுய ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகள் சரியில்லாத பட்சத்தில் இவங்களால் பெற்றோர்களுக்கு பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்க வேண்டியதாக இருக்கும். அதாவது தனிப்பட்ட முறையில் உறவுமுறைகளுக்குள்ள பெருசாக சங்கடம் வருவதை காட்டிலும் இவங்களை நினைத்து ஏதோ ஒரு வகையில் மனம் வருந்தக்கூடிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது அவங்களுடைய பெற்றோர்களுக்கு ஏதோ ஒரு காலகட்டத்தில் உருவாயிடும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். பெற்றோருடைய அரவணைப்புகள் முழுமையாக அவங்களுக்கு கிடைக்கப்பெறும். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் இது வந்து கொஞ்சம் பட்டும்படாமல் மொட்டி மொட்டாமலும் தான் இருக்கும். அதாவது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் அந்தந்த வயது நிலைக்கு ஏற்ற விஷயங்களை எதிர்பார்க்கலாம். அப்படி இதில் வந்து ரொம்ப பெருசாக எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. அந்த திருமண வாழ்க்கை கணவன் மனைவி உறவுகளை பொறுத்த வரைக்கும் இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு அளவான அமைப்புகள் தான். இவங்களுடைய திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நல்லபடியாக இருப்பதும் இல்லாமல் இருப்பதும் இவங்க கையில் தான் இருக்குது. ஏன்னா ஆரம்பத்தில் சொன்னாலே தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படிங்கிறத இவங்களோட லைஃப் ஸ்டைலு. ஸோ அப்படி தான் இவங்களுடைய திருமண வாழ்க்கையும் நல்லபடியாக இருப்பதும் இல்லாமல் இருப்பதும் இவங்க கையில் தான் இருக்குது. இவங்க வந்து அதை நெகட்டிவாக எடுத்துட்டாங்க அப்படின்னா திருமண வாழ்க்கை அது நெகட்டிவாக தான் இருக்க போகுது. ஒருவேளை இவங்க அதை பாசிட்டிவாக எடுத்துட்டாங்க அப்படின்னா அது பாசிட்டிவாகத்தான் இருக்கும். ஸோ இவங்க என்ன நினைக்கிறாங்க, இவங்க எப்படி கொண்டுட்டு போகிறாங்க அப்படிங்கிறத வச்சு தான் இவங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது அமையுமே அல்லாமல் அவங்க இப்படி செய்கிறாங்க அப்படி செய்கிறாங்க, அவங்க இப்படி சொன்னாங்க அப்படி சொன்னாங்கன்னு மற்றவங்களை, அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணையின் மேலே டிசிஷன்ஸ் போடுறதுல எந்த பிரயோஜனமும் இருக்காது. அவங்க அப்படி தான் இருப்பாங்க, நீங்களும் இப்படி தான் இருப்பீங்க. இந்த ஏற்றுக்கொள்ளுதல் புரிதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள தான் இந்த நிலைப்பாடுகளை சமாளிக்க முடியுமா இல்லையா அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும். ஆனால் பை டிஃபால்ட்டாகவே இங்கே வந்து கணவன் மனைவி உறவுகள்னு வரும்பொழுது புத்திக்கும் மனதுக்கும் இடையே நிறைய போராட்டங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அதாவது குணாதிசய வகையில் நிறைய கான்ட்ரவர்சிஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருந்தே தீரும். நீங்கள் லெஃப்ட்டுனா அவங்க ரைட்டுன்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு விஷயத்த சரின்னா அவங்க தப்புன்னு தான் கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஆனாலும் மன ரீதியாக உங்களை விட்டு கொடுக்காதவங்களாக இருப்பாங்க. உங்கள் மேலே பிரியம் செலுத்தக்கூடியவங்களாகவே உங்களுடைய வாழ்க்கை துணை இருப்பாங்க. அது என்னென்னா இவங்க எல்லா விஷயங்களையுமே எக்ஸ்ப்ரெசிவாக இருக்காங்க. ஆனால் இவங்களுடைய வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருப்பாங்க. எவ்வளோ பெரிய அற்புதமான விஷயங்களாக இருந்தாலும் உணர்வுபூர்வமான விஷயங்களாக இருந்தாலும் கூட அவங்க எதையுமே எக்ஸ்ப்ரெஸ் பண்ணவே மாட்டாங்க. எல்லாத்தையுமே உள்ளுக்குள்ளேயே வச்சுப்பாங்க. வெளிப்படையாக எதுலேயுமே செயல்பட மாட்டாங்க. ஸோ அவங்கள புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். பட் இதையெல்லாம் ஒரு காரணமாக காட்டி புரிஞ்சுக்க முடியாமல் ஸ்ட்ரகிள் ஆகிட்டீங்க அப்படின்னா திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சிக்கலாயிடும். வந்து புரிஞ்சுட்டு அனுசரித்து போனீங்கன்னா மட்டும்தான் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சாதகமாக இருக்கும். காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு நார்மலாகவே ஈடுபாடுகள் அப்படிங்கிறது அதிகம். பெரும்பாலும் உங்களுக்கு இந்த காதல் திருமணங்கள் அப்படிங்கிறதும் கை கூடுது. அதாவது சிலர்லாம் சொல்லுவாங்க, அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி காதலிச்சுட்டு இருக்கும் போதெல்லாம் உருக்கி உருக்கி காதலிச்சாங்க, ஆனால் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டுக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கிட்டத்தட்ட அந்த மாதிரியான நிலைகள்லாம் இவங்களுடைய வாழ்க்கையில் அதிகமாக பார்க்க முடியும். சுவாரஸ்யம் குறைகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா எதிர்பார்ப்புகள், ஆசாபாசங்கள், அன்பு, நேசம் போன்ற விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனால் திருமணத்திற்கு பிறகு அதை ஒருத்தருக்கு ஒருத்தர் வெளிப்படுத்தக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது தலைகீழாக மாற ஆரம்பிச்சிடும் இவங்களை பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த விஷயங்களை இவங்க எப்படி கண்ட்ரோல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இவங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது இருக்கும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் கொஞ்சம் சாதகமாக தான் இருக்கும். குழந்தைகள் தேவைகள் பூர்த்தி செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய குழந்தைகள் ஒரு நல்ல புத்தி சாதுரியம் மிக்கவங்களாகவும் பேச்சு திறமை உடையவங்களாகவும் பிரயாண பிரியர்களாகவும் இருப்பாங்க. ஆனால் இவங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த ஆன்மீக சமாச்சாரங்கள் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். நிறையா வீடுகளில் பார்க்கலாம், இவங்க வந்து நாத்திகம் பேசுவாங்க, ஆனால் இவங்களோட குழந்தைகள் வந்து ஆத்திகம் பேசுவாங்க. இது வந்து எல்லாருக்கும் இருக்குங்கிறது கிடையாது, சிலருடைய குடும்பத்தில் அப்படி இருக்கும். அது வந்து ராசி லக்னத்தினுடைய அமைப்பு அப்படி. இந்த மாதிரி குழந்தைகளுடைய விஷயங்கள் காரியங்கள் குணாதிசய வகையில் சின்ன சின்ன மாற்றங்கள் இருந்தாலும் கூட பெரும்பாலான விஷயங்கள் சாதகமாக தான் இருக்கும். எல்லாத்தையுமே அனுசரித்து போகக்கூடிய நிலைகளை பெற்றிருப்பாங்க. குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்கள் காரியங்களை முழுமையாக செய்து கொடுக்கக்கூடிய திறன் இவங்களுக்கு உண்டு.
உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு அளவான அமைப்பு தான். அதாவது தேவைக்கேற்ப இந்த விஷயங்கள் இருக்கும். சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து போய்க்கிறது நல்லது. இதை வந்து சரின்னு சொல்ல முடியாது, தவறுன்னு சொல்ல முடியாது. நேரக்காலம் நல்லா இருந்தால் நல்லபடியாக பேசுவாங்க, சரியில்லை அப்படின்னா மோசமாக தான் பேசுவாங்க. அதையெல்லாம் வந்து பெருசாக எடுத்துக்கிறதால எந்த பிரயோஜனமும் இருக்காது. ஸோ பெரும்பாலும் உங்களுடைய உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் அப்படித்தான் இருக்கும். அடுத்த தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் நார்மலாக சொன்னவங்க வந்து ரொம்பவே கம்ஃபர்ட் ஜோனை அதிகம் எதிர்பார்க்கக்கூடியவங்க. அதனால் ஒரு ரொட்டீன் work சார்ந்த விஷயங்களில் ஈடுபடக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் அந்த மேனேஜ்மெண்ட் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடக்கூடியவங்களாக இருப்பாங்க. எல்லாமே தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் ரிஸ்க் எடுக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. ரொம்ப ரிஸ்க் எடுக்கிற மாதிரி தான் அது மற்றவங்க கிட்ட ஒப்படைச்சிடுவாங்க. தொழில் வேலை உத்தியோகம் வரும்போதும் கிட்டத்தட்ட அப்படித்தான் இருக்கும். வெளி விஷயங்கள் காரியங்களில் அதிக ஆர்வம் உடையவங்களாக இருப்பாங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். அதாவது சிலருக்கு அது ஒத்து வரும், சிலருக்கு அது ஒத்து வராது. ஜென்ரலாகவே தொழில் வேலை உத்தியோகம்னு வரும்போது அதை எல்லாத்தையுமே மெயின்டைன் பண்ணக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஸோ ஓவராலாக இந்த கும்பராசி கும்ப லக்னம் அப்படிங்கிறது உன் வாழ்க்கை உன் கையில்ங்கிறது பழமொழி, அது முழுக்க முழுக்க இவங்களுக்கு பொருந்தும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.